Welcome to Salem's Kitchen. Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் சன்னா மசாலா தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் வெள்ளை சன்னா எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். உப் உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. சன்னா வெந்துட்டுருக்கு. அதுக்கு தேவையான மசாலாவை நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு ட்ரையாகவே வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சீரகம், மிளகு, பிரியாணி இலை, பட்டை, ஏலம், ஏலக்காய், சாரி லவங்கம், சோம்பு, கஸ்தூரி மேத்தி கொஞ்சம். பேனை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். பேன் சூடாயிடுச்சு. இதில் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. சோம்பு, சீரகம், மிளகு, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கஸ்தூரி மேத்தி லேசாக வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துருங்க. லோ ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வருங்க, போதும். பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதும் இதை பவுடரை அரைச்சிக்கலாம். அது ஆறட்டும். அது ஆறுறதுக்குள்ளே வணக்கி ஆட்ட வேண்டியது என்னென்னு பார்த்துடலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு, மீடியம் சைஸ் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. முந்திரி பத்து எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து. சுண்டல் வேக வச்சது ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வணக்க தேவையில்லை. இதை அரைக்கும் போது அதோட ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். சுண்டல் எதுக்கு ஆட் பண்ணுறோம்னா அது குழம்பு நல்லா திக்காக கொடுக்கும் நமக்கு, அதுக்காக தான் ஆட் பண்ணுறோம். இது கண்டிப்பாக போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா கிரேவியாக வரும். பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஆனியனை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும்ப்பா. அடுத்தது தேங் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகாயையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முந்திரி ஆட் பண்ணிக்கலாம்ப்பா. இப்போ அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம்.
இது நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கினதும் இதில் இந்த சுண்டலையும் ஆட் பண்ணி ஆறு ஆற விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வறுத்ததெல்லாம் அரைச்சாச்சுப்பா. இது ட்ரையாக வறுத்தது அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து வெங்காயம், தக்காளி, முந்திரி அந்த சுண்டெல்லாம் வணக்கணும் இல்லைங்களா, அதை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வாங்க சமைக்கலாம். கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா கலர் மாறும், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். கலர் மாறுற வரைக்கும் வதங்க விடுங்க. அது வதங்கட்டும்பா. அதுக்குள்ளே அதுக்கு இன்னும் என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். கறி மசாலா ரெண்டு ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மஞ்சப்பொடி அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். இது சன்னா மசாலா, இது ஆப்ஷனல் தான், இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அது அது கூடவே நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் இப்போ நம்ம அதெல்லாம் எடுத்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கறி மசாலா, கரம் மசாலா, இதில் சோலை மசாலா. அடி பிடிக்காம கிண்டி விடுங்க. அடி பிடிச்சிருச்சுன்னா டேஸ்டே இருக்காது. இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஜாரில் இருக்கிறதையே கழுவி ஊற்றிருக்கேன் கொஞ்சமாக. இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கிளறி விடுங்க. பாருங்கப்பா, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் மிச்சமாக ஊற்றி கூட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும், ஏற்கனவே எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதங்கிருச்சு. இருந்தாலும் தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்பா. இதில் இப்போ தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே சுண்டலுக்கு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இதை நல்லா கொதிச்சு வரட்டும். இதை நம்ம இப்போ மூடி வைக்கலாம். இது இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இதில் நம்ம வேவிச்சு வச்சிருக்கிற சுண்டலை சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கிரேவி ஆகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இதில் நம்ம இப்போ கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வேணாங்கிறீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. சுகர் வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு, திக்காயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். இது கூட பூரி அல்லது சப்பாத்தி எதுனாலும் நல்லாயிருக்கும், வச்சுக்கலாம். அதில் ஃபைனலாக வெங்காயம் வதக்கி கொட்டிக்கலாம். இது நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். கடைசியாக கொட்டிக்கோங்க. இதிலே குடமிளகாய் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஆட் பண்ணல. கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க. சுட சுட பூரி சன்னா மசாலா ரெடி. இன்னொரு டிஷ்ஷில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கப்பா. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.